நீங்கள் ஒருவேளை உங்கள் வீட்டு மிருகங்களிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். வீட்டிற்கு பேப்பர் பேப்பர் என்று பேப்பர் போட வரும் பையனிடத்தில் அன்பாக பேசுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் அந்நியர் பலரிடத்திலே நீங்கள் அன்புள்ளவர்களாக நடந்து கொள்ளலாம். அந்நியர்களிடத்தில் அன்புள்ளவர்களாய் இருப்பதைக் கண்டு நம்முடைய குணநலனை அளவிட முடியாது. வீட்டில் உள்ளவர்களிடத்தில் எப்படி அன்போடு பேசுகிறோம், அன்போடு நடந்து கொள்கிறோம் என்பதுதான் உண்மையான பரீட்சை. ஏனென்றால் அந்நியர்களுக்கு நம்முடைய வாழ்க்கை சரிதை தெரியாது. அந்நியர்கள் நம்மை புண்படுத்துகிறது இல்லை. அந்நியர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யாமல் விட்ட பல காரியங்கள் தெரியாது. நம்முடைய வாழ்க்கை துணைக்குத்தான் அது தெரியும். நம்முடைய பிள்ளைகளுக்குத்தான் அது தெரியும். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்குத்தான் அது தெரியும். இப்படித்தான் நம்மில் அநேகர் ஏமாற்றுகிறோம். அந்நியரிடத்தில் நாம் கிருபையாய் நடந்து கொண்டால் அது உண்மையான அன்பு அல்ல. அதை பிம்ப மேலாண்மை அல்லது படம் காட்டுதல் என்றுதான் சொல்லலாம். பலசரக்கு கடையிலே ஜாமான் வாங்கி பணம் கொடுக்கும் பொழுது நாம் இன்முகம் காட்டுவதில் உண்மையில் நாம் யார் என்பது தெரியாது. நம்முடைய வாழ்க்கை துணையோடு என்ன தொனியிலே நாம் பேசுகிறோம் என்பதில் உண்மையிலேயே நாம் யார் என்பது தெரியும். நம்முடைய பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது எப்படி நம்முடைய கோபத்தை நாம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம் என்பது உண்மையில் நாம் யார் என்பதை காட்டும். நான் என்ற ஈகோ நம்மை மேற்கொள்ள முயற்சி செய்யும் பொழுது நாம் எப்படி மென்மையாயிருக்கிறோம் என்பதே முக்கியமானது. ஒரே ஒரு காரியத்தினாலே எந்த ஒரு குடும்பமும் உடைந்து போவதில்லை. அனுதினமும் நாம் செய்ய வேண்டியவைகளை செய்ய தவறும் பொழுதும், கவனக்குறைவாக ஒருவரை ஒருவர் மதிக்க தவறும் பொழுதும் அது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் அன்பு இல்லாமல் நடந்து கொள்வதும், ஒருவரை குறித்து ஒருவர் பொறுப்பற்றவர்களாக நடந்து கொள்ளும் பொழுதும் குடும்ப வாழ்க்கை அரிக்கப்படுகிறது. அந்நியர்களிடத்தில் நாம் அன்புள்ளவர்களாக நடந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு நம்மை பிடிக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையிடம் அன்புள்ளவர்களாக நடந்து கொள்ளும் பொழுது நீங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக மாறுகிறீர்கள். அந்நியரிடத்தில் நீங்கள் அன்பு காட்டும் பொழுது படம் காட்டுகிறீர்கள். குடும்பத்தில் அன்பு வெளிப்படும் பொழுது குணநலன் உள்ள ஒருவராக காட்சியளிக்கிறீர்கள். நம்முடைய வீட்டைத் தவிர மற்ற எல்லா இடங்களிலும் நாம் அன்புள்ளவர்களாக நடந்து கொள்வோம் என்றால் உண்மையிலேயே நாம் அன்புள்ளவர்கள் அல்ல. அது நாடகத்தில் நடிப்பது போன்றது. அது நல்ல குணநலன் போல உடை உடுத்தியிருப்பது, அவ்வளவுதான். வேதம் சொல்வது என்ன தெரியுமா? அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். என்ன, நம்மிடத்தில் உண்மையான அன்பு இருக்கிறதா என்று சோதித்து பார்ப்போமா?